வாழ்க்கைய பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட நம்ம மூணு இடங்களுக்கு போகணும். ஒன்னு மருத்துவமனை, ரெண்டாவது சிறைச்சாலை, மூணாவது கல்லறை. மருத்துவமனைக்குள்ள போனீங்கன்னா மக்கள் படும் அவதிய பாப்பீங்க. நோயினால அவங்க படும் கஷ்டங்களை வார்த்தைகளால சொல்ல முடியாது. உடல் வேதனை, அதோட பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், கூட இருப்பவங்களுக்கும் கஷ்டம். இதெல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ஆரோக்கியம் மட்டும் இருந்தா போதும், வேற எதுவுமே வேண்டாம்னு தோணும். அடுத்து சிறைச்சாலைக்கு போவோம். அங்க குற்றவாளிகள் அடைபட்டு கம்பிகளுக்கு பின்னாடி இருக்கிறத பார்க்கும்போது பரிதாபமா இருக்கும். அவங்க தவறு செஞ்சவங்க தான், குற்றம் புரிஞ்சவங்க தான். ஆனாலும் அவங்க நினைச்ச மாதிரி இயங்க முடியாம அடிமை மாதிரி வாழ்றத பார்க்கும்போது பாம்போல இருக்குது. இந்த வாழ்க்கையிலேயே மிக உன்னதமானது சுதந்திரம்தான்னு தோணுது. நாம நினைச்ச இடத்துக்கு போகலாம், நினைச்சத செய்யலாம், எப்போ வேணும்னாலும் தூங்கலாம், எதை வேணும்னாலும் சாப்பிடலாம், யார் கூடனாலும் பேசலாம். எப்பா, இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இது தெரியாம இவ்வளவு நாள் இந்த சுதந்திரத்தை நாம அனுபவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு எண்ண தோணும். அடுத்து கல்லறைக்கு போவோம். இங்க வந்த உடனே வாழ்க்கை எவ்வளவு குறுகியதுன்னு விளங்கும். எவ்வளவுதான் சம்பாதிச்சா என்ன, எதைத்தான் சாதிச்சாலும் தான் என்ன, நம்ம கடைசில வரப்போறது இங்கதானே. இன்னைக்கு நம்ம நடக்கிற பூமி நாளைக்கு நம்ம தலைக்கு மேல கூரையாக போகுது. அங்க ஒன்னும் கொண்டு போக முடியாது. இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் கடைசியா போக வேண்டிய இடம் இதுதான். இது தெரிஞ்சும் நாம ஏன் இப்படி தன்னயமா வாழ்றோம்னு தோணுது இல்லையா? நம்முடைய ஆரோக்கியத்தை பேணி காப்போம், சுதந்திரத்தை அனுபவிச்சு வாழுவோம், தன்னலமில்லாம பிறருக்கு உதவி செய்து சந்தோஷப்படுவோம். நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் அப்படின்னு தினமும் கடவுளை நோக்கி பிரார்த்திப்போம்.